வந்து ஒரு மத்தியான நேரம் வந்து அம்மா வந்து ஒரு ஸ்பெஷல் அம்மா
ஓய்.
தொலை தூரம் நீ தொட முடியாமல்
சுவையோ?
வாசம் வாசம் எனக்கு உங்களுக்கு காணவே காணாது, பூரா காணாது. பசிக்கு சரியா வேகமா சாப்பிட விசிறாக்கல முடிஞ்சிருமாட்டு.
அது
இப்போ எங்களுடைய வீட்டில இருந்து தொலை தூரம் நீயும் தொட முடியாமல் நானும் இங்கு தவிக்கும். அனைவருக்கும் வணக்கம். நான் ஜது.
நான் ஜான்சன்.
ஓகே, இந்த தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தாலே வந்து விளங்கி இருக்குமே, எங்களுடைய வீட்டை தான் வந்து நிற்கிறோம். அப்போ நேற்றைய தினம் வந்துட்டு எங்களால் காணொலி வந்து பதிவில்லாம போயிட்டு, அதாவது முக்கியமான ஒரு விஷயமா வந்து நான் போயிருந்தேன்னா, அப்போ அதனால் வந்து வீட்டை வேற பெரிய இடம்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு தேவை வந்து நான் பெரிய இடம்ன்றதை வந்துட்டு பெரிய தேவைன்றதை பெரிய இடம் என்று சொல்லிவிட்டேன்.
என்ன பெரிய என்ன பெரிய இடம்?
அப்போ அங்கே போயிட்டு வீட்டை வர சரியா ஏழு மணி ஆச்சு. காலையில் ஒரு ஆறு மணி அப்படி தான் போனான். இப்போ போட்டு லேட் ஆகிட்டு அப்போ என்ன செய்யறது, அங்கே ரெண்டு மூணு வீடியோ மடக்கலாம் போயிடுன்னு சொன்னால் நானும் ஒரு அண்ணா தான் போயிருந்தாங்க. இங்கேருந்து போனாலும் பிள்ளை என்னால் ஒன்றுமே செய்ய முடியலாம் போயிட்டு. அப்போ அதனால் வந்து நேற்றைய தினம் வீடியோ பதிவெல்லாம் போயிட்டு, அப்போ இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்துட்டு நீண்ட நாட்களுக்கு பிறகு உண்மையில வந்துட்டு ஒரு நாளோ ரெண்டு நாளோ பார்த்தாலும் நீண்ட நாட்களுக்கு பிறகு எங்களுடைய ஜான்சன் அண்ணா வந்து எங்களுடைய வீட்டை வந்து நிற்கிறாரு. அதை வந்து இன்றைய தினம் தான் வந்தவர்.
ம் ரெண்டு நாளைக்கு பிறகு.
என்ன ரெண்டு நாள் அது வந்து நீண்ட நாள் மாதிரி கிடக்கிறா தெரியுமோ, அதை பார்க்க ரெண்டு நாள் தான் நீண்ட நாட்கள் போல இருக்கின்றது.
ஓ, அதுதான் ரெண்டு நாள்.
அப்போ அப்போ இங்கே எங்கள் அம்மான்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அப்போ அம்மா வந்துட்டு ஒரு பெரிய ஒரு வேலை திட்டமாக உள்ளுக்குள்ள மினக்கட்டு கொண்டிருக்கானே.
ம்
அம்மா அம்மா
அது பெரிய வேலை திட்டம் அது.
ஓய்.
ஓய் சரியா உலகா இவங்களை கொண்டு தான் ரோட்ல நிற்க விட்டாங்களே என்ன.
கேமராமேன் சரியில்லையா?
அப்போ உங்களை வந்துட்டு இன்றைய நாள் வந்து ஒரு மத்தியான நேரம் வந்து அம்மா வந்து ஒரு ஸ்பெஷலாக வந்து ஒரு சமையல் ஒன்று செஞ்சு வச்சிருக்கானே. அப்போ
அதுவும் என்ன நித்திரையாக்கி போட்டு தான் சமைச்சது.
ஆள் வந்துட்டு நித்திரையா போயிட்டு அப்போ இப்போ தான் வந்து எல்லாம் ரெடியாக இருந்தது. அப்போ ஆளை நித்திரை எழுப்பி கொண்டு வந்து விட்டுருக்கு. இப்போ வந்து அம்மாவினுடைய சமையல் வந்துட்டு சும்மா வேறு லெவலுக்கு அம்மா சமைச்சு வச்சிருக்காங்க. இன்றைய அதை தான் வந்துட்டு நாங்கள் பார்த்து அதோட வந்துட்டு தான் இன்றைக்கு ஒரு காணொலியாக நாங்கள்
இல்லை, அதை விட ஜான்சனுக்கு மண் சட்டி சாப்பாடு விருப்பமா?
ஓ ஓ
அதெல்லாம் நாங்கள் ஜான்சன் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி
ஓ,
ம் அதான் வந்து அது இங்கத்த முறையில் ஒரு வித்தியாசமான முறையில் வந்து ஒரு மண் சட்டி பானை சாப்பாடு வந்து அதான் வந்து
சமைச்சோம். என்ன என்னடா மண் சட்டியில் சாப்பிட்றீங்களா, ஆனால் சமைக்கிற விதத்தை காட்டேன்னு யோசிப்பேன் என்ன.
அதான் அதான் அதான்
ஆனால் அது
அது ஒரு காட்டுவோம்.
வந்து காட்டும் இல்லை, கிச்சன் வேலைக்கு வந்து ரெடி ஆகிருக்கு.
அது
அப்பா வந்து அந்த மட்டையில எல்லாமே வந்து வெட்டி வச்சிருக்கார். அப்போ அது வந்துட்டு பனை மட்டையில அப்போ அது
பனமட்டியல் என்ன சோ சமையல் பிள்ளைகிட்ட அடிக்கிறதுக்கு.
அப்போ அதெல்லாம் வந்துட்டு இருக்குது. அப்போ இனிமே வந்து அந்த கிச்சன் வேலை முடியலை. அப்போ அதனால் வந்துட்டு காட்டலா சூழ்நிலையாக போயிட்டு அப்போ நாங்கள் சொல்லியிருந்தாங்க வந்துட்டு கிழமையில ஒரு நாள் இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய குடும்பமாக இருந்து சாப்பிட்ற வீடியோ கண்டிப்பாக வருமானு சொல்லி, அதே போல் வந்து போன கிழமை வந்து ஒரு நல்ல ஒரு வெள்ளிக்கிழமையாண்டு ஒரு நல்ல ஒரு மரக்கறி சாப்பாடு ஒன்று நாங்கள் செஞ்சு சாப்பிட்ருப்போம்.
ம்
அப்போ இந்த கிழமை வந்துட்டு ஒரு நாள் வந்து நல்ல ஒரு மச்ச சாப்பாடு ஒன்று தான் நாங்கள் இப்போ அம்மா நல்ல நல்ல சுவையெல்லாம் வந்து சமைச்சு வச்சிருக்கிறா.
சுவையோ
வாசம் வாசம்.
ஓவர் ஆக்டிங் பண்ணாடா.
ஆ
இதெல்லாம் போய் எனக்கு சொல்லிதா பார்க்கறவே நினைப்பின என்ன அவனுக்கு அடிக்கிற வாசம் உனக்கு அடிக்கல என்ன முதல்ல சொல்லித்தா சொல்றேன்டா. என்ன நினைப்பின பாக்குறது?
அப்போ அம்மானுடைய சிக்கன் கறி எல்லாம் வந்துட்டு இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அப்போ உண்மையிலே வந்து இந்த நாள் வீடியோ வந்து ஒரு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கும்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலில் புதுசாக பார்க்குறேன் நீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கிட்டு இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ள.
ம் போகலாம்.
சரி, ஓகே. இப்போ நாங்கள் அன்றைய தினம் வீடியோ போட்டதுலேருந்து சில உறவுகள் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஜான்சன் அண்ணனுடைய குரல் வந்துட்டு அருமையாக இருக்குன்ற மாதிரி.
ஓ நான் அப்படி ஒரு கமெண்ட் பார்க்கவும் இல்லை.
அப்போ
நான் வந்து பார்த்த கமெண்ட் வந்து அது நல்லா பாடுறார், இன்னும் பாடுறது முன்னேற்றங்கள் தேவை, இன்னும் வீடியோவில் பாடணும்னு சொல்லி நல்லா கமெண்ட்டுகள் பார்த்தேன். நான்
இல்லை, அப்போ ஜான்சன் நான் சொல்லியிருந்தது வந்து சரி ஓகே, உண்மையில வந்துட்டு கண்டிப்பாக எங்களுடைய உறவுகள் வந்து என்ன கேட்டாலும் வந்து நாங்கள் அதை செய்கிறோம் நாங்கள்.
வீடியோவில் சிறிய நிலைமை போன ஜான்சன் அண்ணா நடந்தது.
அப்போ இன்றைய தினம் மாதிரி உண்மையில வந்து ஒரு அருமையான ஒரு பாடல் ஒன்று பாடுறதுக்காக வந்து எங்களுடைய ஜான்சன் அண்ணா வந்திருக்கிறார். அப்போ கண் தெரியாதுன்னு சொன்னால் கண் பாறைன்னு சொன்னால் கொஞ்சம் மட்டு மட்டை இருக்கு. அப்போ கண்ணாடி போட்டு பாடினா கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்போ இப்போ ஜான்சன் அண்ணானுடைய
மாப்பிள்ளை அவர் தான், நான் போட்டுக்கிற ட்ரெஸ் அவரோடது இல்லை, அது வருதான்.
அப்படி இல்லை, இப்போ ஜான்சன் அண்ணானுடைய நீண்ட நாள் ஒரு ஆசை ஒன்று உண்மையில வந்து இந்த பாட்டு கேட்காம நித்திரை கொண்ட நாள்னு சொன்னால் ஒரு நாளுமே இல்லை, நேற்று நாள் ஒன்று தான்.
யாரு என்னண்ணா?
நீங்கள் ஓ என்ன சொன்னால் உண்மையில வந்து எனக்கு தெரியும். இப்போ இப்போ கூட வந்து இந்த நித்திரை விழுந்திருக்கே கூட இந்த பாட்டு ஒன்று கேட்டு போட்டு தான் நித்திரை கொள்றது என்ன சொன்னால் அப்படி ஒரு பாட்டு.
ம்
அப்போ ஜான்சன் அண்ணாவை நேசிச்சு கேட்டனால வந்து நான் இந்த பாட்டை வந்து நான் பாடி காட்டுனேன்.
ஓவரா. ஆ நீங்கள் பாடி எடுங்க, நீ பாடு.
ஓ நானும் நீங்களும் சரியா? எந்த வரியில இருந்திருக்கும்?
சும்மா எப்படி எடுங்க இதுலேருந்து.
ஆ சரியா, இதை வேணாம், இது இதுலேருந்து வேணாம், இதுலேருந்து வேணாம்.
ம்
ம் சரியா.
இதுலேருந்து
இது வந்து இப்போ குரோமில் வந்து அடிச்சு வந்தாங்க. அப்போ அதில் வந்துட்டு ஆண்கள் என்று வருது என்ன, ஏன் இப்படி இருக்கு?
அப்படிதான் நீங்கள் ஆனவர்கள் நீங்கள் பாடுங்க. நீங்கள்
அது நான் பாடுவோம், நீங்களும் பாடுவோம்.
ம்
ரைட், ஒன் டூ த்ரீ. தொலை தூரம் நீயும் தொட முடியாமல் நானும்.
பாடுங்க.
இது கிட்ட கொண்டு போய் உஷாராக்குறாங்க. நான் பாடுவேன். தொலை தூரம் நீயும் தொலை முடியாமல் நானும்.
ஆ நார்மல் பாடுங்க.
இங்கு தவிக்கும் பொழுது இனிக்கவில்லை வாழ்க்கை. என்ன இது பாட்டு புள்ளையா வருது?
இல்லை பாட்டு சரி தம்பி, பாட தெரிஞ்சா அப்படியா பாடலாம் சரியா?
ஆ ரைட் ரைட். இப்போ நீங்களும் பண்ணாதான், இப்போ நான் தனியாக பாடினா வந்துட்டு அது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்காது.
இல்லை நான் வந்து மியூசிக் போடுறேன், நீங்கள் பாடுங்க.
நீங்கள் மியூசிக் தான் நான் பாட்டை மறந்து போகிறேன். அப்போ நீங்கள் வந்துட்டு இப்போ இது இந்த ஒரு கொஞ்சம்
சரி பாடுங்க. இது இதை பாடுங்க, இதை பாடுங்க. நான் இருக்குன்னு சொல்லுவோம்.
எது இது உங்களோட நீங்கள் அடிச்ச பிள்ளைய போல இருக்கு தெரியுமா?
இல்லை இல்லைதான் சரி, பாட்டெல்லாம் சரி.
அடடா.
ம்.
தொலை தூரம் நீயும் தொட முடியாமல் நானும் இங்கு தவிக்கும் பொழுது இனிக்கவில்லை வாழ்க்கை. என் நெஞ்சின் ஓசைகள் உன் காதில் கேட்குமா? நான் தூவிலே உன் நெஞ்சம் பூக்குமா? ஓகே, எங்களால முடிஞ்ச அளவு ஆட்டம் போடு பாட்டம் போடு.
வா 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 what ஆட்டம் போடு.
சரி ஓகே, எங்களால் முடிஞ்ச அளவு சும்மா ஒரு சின்ன ஒரு வரி ஒன்று பாடியிருக்கிறோம். அடுத்த முறை வீடியோவில் வந்துட்டு நாங்கள் இன்னும் ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பாடுவோம்னு சொன்னால் இப்போ பசி வந்து கொஞ்சம் ஓவர் ஆகிறனால இப்போ பாடுற நிலைமை இல்லை. சரி ஓகே, இப்போ அம்மானுடைய சாப்பாட்டுக்கு வந்து நீங்களும் வெயிட் பண்ணி பாருங்கள்.
ம்.
நாங்கள் இப்போ போய் சாப்பிடுவோம்.
ஏய்
முட்டை. ஓகே, இப்போ சாப்பாடு வந்து ரெடி ஆகிவிட்டது.
இது என்ன வித்தியாசமாக இருக்கு?
கருத்த குழம்பு.
சிக்கன் குழம்பா?
இது சிக்கன் குழம்பு. என்ன
ம்,
இது ஜான்சன் உங்களோட அம்மா தான் செய்து.
சிக்கன் குழம்பு நல்ல கருப்பு இருக்கு.
இன்றைக்கு ஒரு புடி
அடுத்தது அது ஒன்றுமில்லை, என்னன்னு சொல்றது, பருப்பு.
கருப்பு.
பருப்பு, யான்சனின் பருப்பு.
பருப்பு இது என்னன்னு கட்டாயம் தெரியும், சோறா தான் இருக்கும்.
ஜான்சனின் பெருசு பெருசாக இருக்கு.
ஆ புறம் என்ன சோறை பாருங்க.
வாவ், இன்றைக்கு ஒரு உண்மையில நல்லா நல்லா இருக்குண்ணே. ஏன்னா பாஸ்மதி அரிசியோ கீரி சம்பா போல இருக்குண்ணே.
இங்கே சோறு
கீரி சொம்பா
கீரி சம்பா அரிசி உண்டு. அப்போ இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி, அடுத்தா வந்து சோடா.
சோடா.
அடுத்த முட்டை.
மண் சட்டியில் தண்ணி குடிக்க இந்த வெக்கைய குளிர்மை கூட.
ரொம்ப குளிர்மா கூட.
ஏன் ரெண்டே நாங்கள் சில்வர் கோப்பையில் சாப்பிட்றல, மண் கோப்பைக்கெல்லாம் சாப்பிட போகிறோம்.
அப்போ இது எப்போ வந்தீங்க
இதெல்லாம் இப்போ வாங்கி ஒரு மாதம் வாங்கி.
அந்த வீடியோக்கா?
உங்களுடைய ஜெயில் அனுபவத்துக்கு முதல்.
ஜெயிலுக்கு முதல்
யா,
அப்போ இன்றைக்கு ஜாதவுக்கு உண்மையாக இருக்கலாம்.
இதுக்குள்ள காணாது.
உண்மையா நாய்க்குட்டிக்கு வைக்கிற மாதிரி இருக்கு.
ஜாதனாக்குட்டி அண்ணே.
அதுதான்
ம்,
அப்போ இன்றைக்கு நாங்கள் மண் சட்டி சோறு சமையல்.
அது தண்ணி.
பார்க்க நல்லா இருக்குமே, சா சாப்பிட நல்லா தான் இருக்குமே.
நல்லா தான் இருக்கும். ஆனால் அந்த அப்போது வாசம் அடிச்செல்லாம் சும்மா
அதெல்லாம் வந்துட்டு என்ன மூடி வச்சது அப்போ வாசம் வராது.
நவீன வேலைக்கு அது வீடியோ எடுக்கும் போதே சொல்லுவேன் மேக்கடி.
அதானே.
ஜாது நல்லா சொல்லு மேடம்.
அப்போ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ம், இல்லை இல்லை, நான் வந்து அம்மா இப்போ மூடி வைக்கக்குள்ள வந்து பார்த்தேன் என்னென்ன வேறு கறிகள் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த ஒரு
உண்மையான ஜாதவுக்கு இதுக்கெல்லாம் சாப்பாடு
இதுக்குள்ள
பார்த்தீங்களா அம்மா என்ன கழிச்சு வைக்கிறா.
இது கழிச்சு வைக்கிறது என்ன?
அதுதான்
இது குண்டாக்கலகலமா
அதான் நல்ல ஒரு உடம்பு.
குண்டாக்களுக்கு இப்படிதான் பெறும்.
உடம்பு பத்து
ம் ம் இதான் சாப்பிட்டு சாப்பிட்டு எங்களோட உ- உடம்பை குறையுங்க நீங்கள்.
ஓ
அது இந்த அளவு சோறு,
அதுதான்
ஆ எனக்கு இவ்வளோ காணவே காணாது, பூரா காணாது,
இந்த அளவு சோறு ஜான்சன் ஜாதவுக்கு
உண்மையாக காணாது.
அளவு சோறு. அளவு சோறுன்னு சொல்ல எனக்கு சிரச்சால தான் ஞாபகம் வருது.
சீயா
சரியா அனுபவம் பேசுது பிள்ளைக்கு.
ம்
வாழ்க்கையில் இல்லை அனுபவம் போகணுமே, அப்போதான் முன்னேறலாம்.
அதுதான்
ஓகே, சோறு போட்டாச்சு. இன்றைக்கு எங்களோட ஜாதகம் வந்து தான் சாப்பாடு.
யாரும் கோப்பையை காட்டுங்க.
உண்மையா அம்மா வந்து எனக்கு இப்படி செய்வா நான் எதிர்பார்க்க தெரியுமோ? நல்லா போகிறேன்
சரி,
முட்டையிலேயும் ஒரு பாதியை கொடுப்பேன்,
முட்டையில பாதி பாதி வைங்க, கூடி போச்சு.
விளாங்கையில்.
கூடி போச்சு.
பாதியிலேயும் பாதி
ஓய்
எக்ஸ்ட்ரா ஒரு முட்டை இருக்குது, அது ஜான்சனுக்கு.
இஷ்டம் இருக்கு. ஓ ஒன்று சாப்பிட்றதே பெரிய விஷயம் முதல்ல.
சரி ஏனப்பு என்னட்ட இருந்தால் தான் கோழியோட தின்பன் முட்டை.
இது அஸ்டினுக்கு.
கதவுல பூட்டி விடுங்க, அவன் டம்பிள் அடிக்கிறானுங்க, என் போக போகுது வழியில.
ஓ,
சே, நான் மாங்காய் போட்டு போட்டு தான் வந்தேன். என்ன திருப்ப உதவ முடியல உங்க கதையில்.
பருப்பு கறி யாருக்கு விருப்பம்?
கீமண்ட்
ஈமன்.
கீமன்
கீமன்
இந்த ஜதுவை பாருங்க, மேலே இன்னொரு என்ன உடம்பு குறைக்க போகிறோம் ஜான்சன்.
இல்லை, எனக்கு உடம்பு
நான் சொல்லவே இல்லை அப்படி.
கூட்டிட்டோ பரவசிக்கலட்டே வேணாமா?
இது கூடிட்டேன் உனக்கு. இல்லை, நீ கொடுக்கணும் அம்மாவுக்கு உடம்புக்கு ஒரு
நான்
விளாங்கையில்
கொடுக்க தான் சாப்பிடல. சோறும் இல்லை தானே நீ.
ஓ, சோறும் இல்லை.
ராக்கி விட மாட்டேன் ப்ரோ.
சிக்கன் குழம்பு இன்றைக்கு நல்ல ஒரு பிரட்டெல்லாம்
வாவ் ஃபென்டாஸ்டிக். எப்படி ஒரு பிளேட் வந்து வாங்குவா
நல்ல
கருத்த கறி
கருத்த கறி ஒன்று.
கருத்த கறின்னு என்ன கருப்பு கலரில் வாரது தூள், கருப்பு கலர் தூளா
இல்லை இல்லை, இது அந்த தூள் ரக்கி இறக்கலாம் போட்டு நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இடிச்ச தூள்.
இடிச்சது கருப்பாக வருமா?
ஓ, நல்ல அப்படி அந்த ஜான்சனுக்கு அம்மா இடிச்சு தானே கொடுக்குறது, அது டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம் இங்கே நல்லா வடியாக தான் இருக்கிறேன். சாப்பிட்டா விட மாட்டீங்க.
எனக்கு குழம்பு சாப்பிட்றல, அதில் நான் குழம்பு வைக்க மாட்டேன்.
நானும் பெருசாம்மா குழம்பு சாப்பிட்றேன். குழம்பு கொஞ்சம் சாப்பிட்றோம்மா.
இந்த கூட சோறு இல்லை, அப்புறம் என்ன குழம்பு?
உனக்கு தாரது இந்த வீடியோக்காக தான் சும்மா.
ஓ, மற்றபடி
இப்போ இது யாரும் கேட்பாங்க ஏன் ஜதுவும் கொடுக்கலன்னு.
ஜா இந்த சாப்பாடு
ரெண்டு போட்டுங்க.
உலங்கானு உலங்கானு
சதையா போடுமா? சத சத சத
கணக்க சாப்பிடக்கூடாது, அது வேணாம்.
ஒரு நாலு எலும்பு துண்டு காணும் உடம்பு.
அஸ்டின் ம் உடம்பு குறைக்கணும்.
ஓய்
ஏன்னா எனக்கும் எல்லாம் சொல்கிறாங்க வயசு கொஞ்சம் உடம்பு கூடிட்டு.
உடம்பு ஆளோட வயசு உடம்பு கூடி போச்சு.
ஏன்னா அஸ்டினை தேய்ச்சப்போ
உதா கட் பண்ணுவேன்.
சாப்பிடக்குள்ள ஒரு பழக்கம் உண்டு, போனை வச்சுட்டு சாப்பிடணும்.
நான் ஃபோனில் பார்க்கணும் எப்படி சாப்பிட்றேன்னு.
உங்கள் அப்போ இவ்வளோ நாளும் என்ன சாப்பிடுங்க?
ஆத்தி கதவை போக மாட்டேன் போடும் கதையில். எப்படி ஜான்சன் நான் சாப்பாடு?
போடுறா வாயை இருக்கட்டும்.
ஓகே, என்னுடைய சாப்பாடு அந்த பிரம்மாண்டமாக இருக்கு.
நான் என்ன பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன், அப்படிதான் சொல்லுவேன். என்னங்க இல்லாட்டி சொல்லிதான் உங்களுக்கு இப்படி இப்படி கதை
ஆ, இந்த ரெண்டாவது சோறு போடணும்.
அஜுக்குட்டி கையை கொஞ்சம் இருந்த தங்கம்
ம்
இதான் குடிக்கிறீங்க நான் பாசம் இல்லை.
வெள்ளிக்கிழமைலாம் யாரும் சாப்பிடல தெரியுமா? என்ன இது உபவாசம் இருக்கிறது.
ம் இந்த வெள்ளிக்கிழமை மறக்கவே தானே அது வெள்ளிக்கிழமை.
வாசம்
நாளைக்கெல்லாம் அது உபவாசம்.
ம் வியாழக்கிழமைனா அதுக்காண்டி கூட சாப்பிடணும் இரவுல எல்லாம்.
ம் இந்த ஜாதுக்கான சோறு கொஞ்சமாக போட்டேன்.
என்ன சோற காணுங்க? அதேதான்.
உங்களுடைய அம்மா விட்ட சாப்பிட்டு தான் அந்த பருப்பு கறிக்கு வந்து நான் சீரகம் போல வழுக்குனேன்.
ம்
அதுலேருந்து ஒரு டேஸ்ட் நல்லா இருக்கும். எனக்கு பிடிச்சிருக்கேன். என்ன வழுக்குட்டான் பொச்சு அடிக்கணும்.
அம்மா சாப்பாடு வந்து வேறு லெவலாம் சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை.
ம்
அப்போ சொல்லாத, அப்போ
எப்போ தான் அது கூடான்னு சொல்லிக்கிறேன்.
அது
சொல்லாத.
ஏன் குறைக்கிற?
சரி.
உரைக்காது. ஆனால் இப்போ ம பசிக்கு சரியா வேகமாக சாப்பிட விசிலாக்கல முடிஞ்சிருமாண்டு.
அதே கொடுமை. இனிமேல் ஜான்சன் நான் அளவாக தான் அரிசி போட போகிறேன்.
ஏன்?
அது சாப்பிடும் நிறைய.
ஓ, ஏன் அளவா போடுங்க.
ம்
அப்படின்னா ஃபுல்லாக நான் இலவசமாக போகிறேன்.
இந்த நேர சாப்பாடு எல்லாமே இல்லை நீயா?
ஓ,
ஊருக்காரங்க சொல்ல மாட்டேன், கதவு நான் போய்ட்டு சாப்பிட ரெண்டு.
விடிய விட பழம் கஞ்சி கொடுங்க, உடம்பெல்லாம் குறைச்சி நீட்டாக இருக்கும்.
ம் இந்த மண்பானைக்குள்ளே தண்ணி ஊற்றி வச்சு அது என்ன
ம் அப்போ அந்த காலத்தில் நீங்களாம் அப்படிதான் சாப்பிட்ருப்பீங்க பழங்கஞ்சி. நீங்கள் வர்றதுக்கு
பழங்கஞ்சியா?
பழங்கஞ்சியல்
ஒரு நாளும் அப்படி குடிச்சது இல்லை.
அப்போ அந்த சாப்பாடு
ஆ
என்ன அதை நீங்கள் கூட இதாக நிற்கிறீங்க பழங்கஞ்சியை.
இல்லை, கூடுதலாக குடிக்கிறவனா குடிக்கிறேன்.
அதை மினக்கடி சில பேர் வைக்கிறது அடுத்த நாள் விடிய குடிக்கிறதுக்காண்டி.
குளிர் மேனா.
ஓ, பச்சை மிளகா வெட்டி போட்டு வைக்கிறது.
ஆ ஓ நான் கேள்விப்பட்டிருக்கேன் இது, ஆனால் குடிச்சது
ஆ
அது முழு குளிர்மை அது.
இல்லை.
ம்
நல்லன்னு சொல்லுவாங்க உடம்புக்கு என்ன.
ஓ
ம்
அதான் அந்த காலம் பிடிச்சி பாய்க்கல.
ம்
சோறு டாட்டி தானே
சொன்னால் இப்போ கோழி இறைச்சி வந்து சரியா விலை கூடிட்டு கிலோ ஒன்று ஆயிரத்தி நானூறுரூவா, முதல்ல ஆயிரத்தி நூறுரூவா இருந்தது.
அப்போ நீ என்ன செய்யணும், பக்கத்து வீட்டு கோழி வளவுக்கு வந்து அடித்து பிடிக்க.
பிடிக்கணும்.
சரி,
சும்மா
அந்த கோழி சாப்பிட்டா வயிற்றுக்கு கூ. என்னம்மா இடிச்சது இது?
சி அரைச்சது.
இப்போ சிரிக்கக்கூடாது, அப்படியே கிடைக்கும்.
என் காய்ச்சிங்களா என் காய்ச்சிங்களா?
ம் இது மேலா
நான் வந்து வழியை சாப்பிட்டேன்.
நான் போடுவேன் சொல்ல அப்படி பானை.
ஓடா பிடிச்சி சாப்பிட சாப்பிட ஒரு ஆசையாக இருக்குது தெரியுமா?
ம்
ஜான்சன் என்ன சாப்பாடு பற்றி சொல்லவே இல்லை, நல்லா இல்லை போல.
நல்லா இருக்கு, அதான் சாப்பிட்றேன்.
மண் கோப்பை.
உண்மையிலே இந்த மண் கோப்பையில்
அப்போ எப்போ உங்களோட சமையலறை ரெடி ஆகுது Jaffna cooking?
Jaffna village cooking.
எல்லாரும் கேட்குற கேள்வி தான் போடுவோம். என்ன சமையல் ஆரம்பித்தா மாறி மாறி, அது ஒரு நாளைக்கு நான் ஒரு நாளைக்கு.
ம் சமைக்க வலிக்கிறீங்க, வாயெல்லாம் சொல்றீர்கள், சமையல் எல்லாம் சமைக்கிறீர்கள்,
ஆ
அப்போ இவன் தான் கமெண்ட் பண்ணிக்க முடியல. ஏன்னா
ஓ
வாயாலாம் சமைக்கிறீர்கள்.
என்ன பண்ணிக்கான்?
என்ன கிச்சனில் போய் சமைச்சா நான் காணல. இப்போ கமெண்ட் போட்ட நபரை பிடித்த தருணம்.
ரெண்டரை இதெல்லாம் கேஸ் வந்து சடக்கு சடக்குன்னு சமைப்போம்.
ம்
இது மண் அடுப்பு கொஞ்சம் கஞ்சியாக இருக்குன்னு
ம் இப்போ அம்மா ரொம்ப வந்துட்டு சாப்பாட்டுக்கு
ஆ சோறு இல்லைன்னு நான் சொன்னேன்.
சே அழுவணும்.
ம்
நாங்கள் சாப்பிட்டா பார்க்க ஆசை ஒன்று வரணும்.
அந்த முட்டை கொடுக்காங்க.
ஓ
நான் கீழே பிளேடு போட்டேன்.
சாயல் இருந்தால் சாப்பிடுவா ஏற்படுத்திட்ட
ஆ என்ன சாப்பாடு சாப்பிட்டா அந்த முகத்தால் ஒரு வேர்வை வரணும், அதான் சாப்பாடு.
ஏன் அப்படி?
அப்படிதான்
ம் ம்
அப்படி எல்லாம் இல்லை, சாப்பிட டேஸ்டாக இருக்கணும். முழு போய்க்காத வேர்வை இல்லை, சும்மா அந்த ஆக்களுக்கு ஆக்களுக்கு புழுவுறது வீடியோக்களில் சும்மா
சே அப்போ தானே சாப்பிட்ட ஒரு திருப்தி.
அதான்
ஆக்களுக்கு
பச்சைப்பை சோடா போதில் கிட்ட வையாதுங்க.
அங்கே இருக்கு கூட.
எனக்கு காண நிப்பாட்டுன்னு சொல்லுது வயிறு.
எனக்கு என்ன
ஓ சொல்லும்.
உனக்கு இப்போ சொல்லு
டயர்டு இல்லை, அப்படி டயர்டு.
ம் பூனை ஒன்று பதுங்குற மாதிரி கிடக்கு எனக்குண்டா கீழால.
அமானுஷ்யமாக போன போத்தல்
கேமரா திருப்பலா அம்மா ஜெண்டை போ
வீடியோவில்
விளங்கல.
ஃபாஸ்ட்
சோறு இல்லை இல்லை சொன்னானே நான் சொன்னேன்.
காணும்.
குளரணும் இதில் இருந்து
அடுத்தாரு
ஆமாடா
இதுதான் லிமிட்.
லிமிட் இந்த லிமிட் இந்த தியாகம் பண்ண
அது காவாசியோட வயிறு ரம்பையில் முக்காவாசி நான் ரம்பி நான் பிரச்சனை தண்ணியை சொல்ல முடிச்சா ரம்பியது
காணுங்க சொல்லுங்க.
விசக்கதை விசக்கதை இல்லை, சாரி விசக்கதை.
காணும்
ஜானு சொல்லி கொடுக்க
காணும். ஓ இந்த தியாகம் பண்ண
ஓகே, அப்போ இப்போ அம்மா சாப்பாடு போட்டுக்கணும். அப்புறம் நாங்கள் வீடியோ தரோம். ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் சாப்பிட்டாச்சு.
நித்திர வருது. அப்படி சாப்பாடு வயிறு ஃபுல்.
உண்மையில வந்துட்டு சாப்பாடுன்னு சொன்னால் சொல்கிறதுக்கு ஒரு வார்த்தை இல்லை சாப்பாடு. என்ன சொன்னால் அப்படியே சாப்பாடு இந்த அப்படியே வந்துட்டு வெயிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சும்மா ஓவரான வெயிலாக தான் இருக்குது.
என்ன அது நல்ல ஊஞ்சலும் ஒன்று இருக்கு.
என்ன அது இந்த பாட்டு சோலை காற்று வந்ததே, என்ன பாட்டு அந்த பாட்டு?
ஆடி ஆடி படுத்தா
பாட்டு நல்லா இருக்கு.
என்ன
இந்த ஊஞ்சல் அந்த ஒரு ஒரு அக்கா ஒரு பாடி பாடி ஆடுவான்.
எல்லா பாட்டுலேயும் பெண் பாட்டு ஒரு அக்கா தான் பாடுவார்.
யா ஓகே, உண்மையில வந்துட்டு அம்மாவினுடைய சாப்பாடு வந்துட்டு நல்லா இருக்குது. இப்போ யாராக்கா வந்து சாப்பாடு பண்ணு சொன்னால் வந்து எங்களுடைய வீட்டை வந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு சாப்பாடு வந்து வரும். என்ன இந்த கடை சாப்பாடு வந்து நாங்கள் சாப்பிட்ற வந்து அதில் வந்துட்டு ஒரு பிரியோசனம் இல்லை.
ம்
அது வந்துட்டு எங்களுக்கு காலமாக வருத்தம் தான் வந்து வரும். அதை தவிர வீட்டு சாப்பாடுன்னு சொல்ல வந்து அதுவும் வந்து இந்த மண் சட்டி பானைன்னு சொல்கிறது வந்து அப்படி சாப்பிட்டுக்குள்ள வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் கறிகள் சாப்பாடுகள் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்குது.
ஆஹா
என்ன ஓஹோ, அதான் தலை தலைமுடியை பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த இந்த இவர மாதிரி யாருன்னா அந்த வடிவேட்ட படத்துல அந்த குறும்பு குறும்பு நடத்த மாதிரி நட்ட போல இந்த கிணத்துக்குள்ள போய் தள்ளி விழுத்துவாங்க வடிவேல விஜய் போய்
ம் ஓ தலைவலி வட்டில. ஓ ஓ இல்லை ஓ
அந்த காவை கூடு கட்டு.
அப்படித்தான். ஆ பார்த்தீங்களா படிய நான் கதை சொல்றான் கதவை பூட்டம்மா.
காயம் கூட கட்டு
ஊஞ்சலை வந்து ஆடி காட்டும் ஆத்தி கூட ஊஞ்சல் வயிறை வந்து பார்த்தீங்க சொன்னா இந்த சாப்பிட்டு புல்டோசர் மாதிரி வந்துட்டு இந்த யார்
அதுதான் இருக்க இயலாது சரியா நிற்கிறது.
ஓ ஒன்றுல வந்துட்டு துப்புராக வந்துட்டு இதனால் வந்துட்டு ஏழாம இருக்குது. அப்போ இனிமேல் வந்து நாங்கள் இப்போ சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்போ கொஞ்ச நேரம் வந்துட்டு ரெஸ்ட் எடுக்க போகிறோம். வேணா ரெஸ்ட்னு சொன்னால் நல்ல ஒரு நித்திரைன்னு கொள்ள போகிறோம். அப்போ இப்போ எங்களோட நாட்டில் வந்துட்டு வெயில வந்து கொஞ்சம் காட்டிட்டு வரோமே. ஏன் சும்மா காட்டிடும் வெயில்
வெயில காட்ட போகிற ரூமுக்கு அத
இல்லை இல்லை வெயில் வந்து நான் மேலே காட்ட போகிறேன். வெயிலுன்னு சொன்னால் சும்மா அட்டகாசமான வெயில் ஒன்று எரிஞ்சு கொடுக்கும். இப்போ கிட்ட போய் பார்த்தீங்கன்னா சொன்னால் எங்கள் முகங்கள் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியாக வந்துடும். இந்தா ஓகே, இந்த வெயிலை பார்த்தீங்கன்னு சொன்னால் வெயில் வந்துட்டு கடுமையாக குத்துதுன்னாப்பா.
ம்
இந்த அப்போ அப்பா கை வைக்கலாம் கிடக்கு. இந்த வெயில் பாருங்க அப்படியே இந்த காட்டுறேன் பாருங்க. இப்போ எங்களுடைய வீட்டில் இருந்து வெயிலில் பார்த்தீங்கன்னா சொன்னால் ம் வெயில் தானே.
இப்போ வடியா இருக்கு.
அப்போ இது இன்னும் படியாக பாருங்க. இந்த இந்த பூவல் இந்த பூ மரமெல்லாம் வந்துட்டு இந்த வெயிலுக்கு வந்து தண்ணி ஊற்றாம விட்டா இன்னும் ஒரு நிலைமைக்கு வந்துடும்.
ம்
ஏன்னா எல்லாம் வந்துட்டு வேஸ்ட்டாக போயிடும். அப்போ இந்த வெயில்னு சொன்னால் சும்மா அட்டகாசமான ஒரு வெயிலாக தான் இருக்குது. என்ன சரி, ஓகே. அப்போ இதோட வந்துட்டு எங்களுடைய காணொலியை நாங்கள் முடிச்சுக்கொள்வோம் இந்த வெயிலோட சேர்ந்து. அப்போ இன்றைய நாள் பொழுது வந்துட்டு உங்களுக்கும் பிடிச்ச போல் கிழமையில் ஒரு நாள்னு சொல்லி நாங்கள் வந்துட்டு சாப்பாடு வீடியோ கண்டிப்பாக வந்து எங்களால் போகிறோன்னு சொல்லிட்டு இப்போ சமையல் வீடியோன்னு சொல்லியிருந்தாங்க.
போடுறது.
அந்த சமையல் வீடியோக்கான ஏற்பாடு வந்துட்டு இப்போ அப்பா கொஞ்சம் எங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் பக்கத்தில் வந்து ஒரு அக்காக்களுக்கு வந்துட்டு அவசரமான வேலைன்னு சொல்லி இப்போ அப்பா கொஞ்சம் கடும் பிஸி என்ன. அப்போ அதனால் வந்துட்டு அந்த வேலை வந்து அப்படி இருக்குது.
ம்
அப்போ சில பேர் வந்து சொல்லலாம் வந்துட்டு என்ன நீ ஒவ்வொரு முறை வந்து அப்பா தான் பிஸி அப்போ நீ செய்யலாம்னு சொல்லி யோசிப்பீங்க. இப்போ அது வந்துட்டு அப்பாக்களுக்கு தான் வந்து தெரியும் என்ன. அப்போ அதே போல் வந்து பழைய ஒரு முறை போல் வந்து இந்த ஒரு குக்கிங்கை வந்து நாங்கள் கொண்டு போகிறக்காண்டி சொல்லியிருக்கோம். அந்த பழைய முறைன்னு சொன்னால் அந்தந்த காலங்களில் வந்துட்டு எப்படியெல்லாம் அந்த அந்த ரூமு அதாவது வந்து அந்த வேலை செய்கிற இடங்கள், அடுத்து அந்த கிச்சன் யா கிராமப்புறத்து சமையல் போல் தான் செய்கிறக்காண்டி வந்து ஒரு கொஞ்ச நாள் லேட்டாகினாலும் அந்த லேட்டு கேட்ட போல் நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து அமையும் என்ன.
அதாவது கி கிராமப்புறத்து சமையல்கள் மாதிரி செய்ய போகிறோம். ம்.
அப்போ அந்த அமையறக்காக வந்து நாங்களும் நீங்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே உங்களுக்கும் அந்த ஒரு பிடிச்ச போல ஒரு வித்தியாசமான ஒரு முறையில் வந்து எங்களுடைய காணொலிகள் ஒவ்வொன்றும் நல்ல ஒரு டிஃப்ரெண்டாக நாங்கள் வருமானு சொல்லிக்கொண்டு இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு இதில் வந்து எங்களுடைய வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை ஒன்றும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.